அதுல சொன்னார், புதுமை பெண் திட்டம் I T Iல சேர்ந்தாலும் உண்டு, தமிழ் புதல்வன் திட்டம் இரண்டு மாதம் ஆயிரம் ரூபாய், அட்மிஷன் போட்டு அடுத்த மாசத்துல இருந்து ஆயிரம் ரூபாய், மற்ற சலுகைகள்லாம் இல்லாம, மற்ற ஸ்டைஃபண்ட் இல்லாம இந்த சலுகை உண்டு. ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கெல்லாம் பெருமையான விஷயம். இந்த புதுமை பெண் திட்டமும் தமிழ் புதல்வன் திட்டமும் கல்லூரிகளிலே சேர்பவர்களுக்கு உண்டு என்று சட்டமன்றத்திலே அறிவித்த பொழுது, அதற்காக வாழ்த்தி பேசுவதற்காக நான் எழுந்த பொழுது, அன்றைக்கு அது நான் வைத்த கோரிக்கை. டிப்ளமோவில் சேர்ந்தாலும் I T Iல் சேர்ந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று நான் வைத்த கோரிக்கை. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே வைத்த கோரிக்கை அது இன்றைக்கு பலனளிக்கிறது. பிரின்சிபால் சொல்லும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தேன் நான். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழக அரசாங்கம் நம்முடைய அடுத்த தலைமுறை நன்றாக சம்பாதிக்க வேண்டும், தாய் தகப்பனை பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு பல நல்ல திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.